வணக்கங்க. நாங்கள் வந்து சேலம் வந்து குடியிருக்கோங்க. பனமரத்துப்பட்டியிலேருந்து ஒரு 78 கிலோமீட்டருங்க. அண்ணாபுரங்கிற ஒரு ஊருங்க. அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலான்ட்டு பண்ணி முடித்தோங்க. பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து பாலபாரதின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரேடர்ஸ் வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அங்கே நல்லா பண்ணுறாங்க, நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே யூபிசி சீட் தான் போய் பார்க்கலான்னு போனோம். ஆனால் SPC சீட் வந்து ரொம்ப நல்லா இருந்தனால அவங்க வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது போய் அந்த ஷீட் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமும் அவங்க அப்ரோச் பண்ணுறதும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஷீட்டினுடைய மாடல்ஸ் எல்லாம் எங்கே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டினாங்க என்கிட்ட.
ஒரு 5% கம்மி.
அதை காட்டும் போதுங்க எங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மாடல்ஸ்லாம் எப்படி வரும்னு காட்டுங்க, கிச்சனு, ஹாலு, பெட்ரூம்ஸ்லாம் எப்படி வரும்னு காட்டுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சரி நாங்கள் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன மாடலில் பண்ணி தரணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு 2-3 மாடல் உங்களுக்கு ஐடியா பண்ணி தரேங்க, சிஸ்டமில் பண்ணி தரேங்க அப்படின்னு சொன்னாங்க. பண்ணி எங்களுக்கு ஃபோட்டோவில் அமுச்சு வச்சாங்க. ஃபோட்டோவில் அமுச்சு வச்சு பண்ணும்போது சூப்பராக இருந்ததுங்க. எல்லா ஒர்க்கர்ஸ் எல்லாம் பண்ணி ஒரு 15 டேஸில் வந்து அந்த ஒர்க்கை எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அந்த டிசைன் வந்து பண்ணி எங்களை காட்டும் போதுங்க அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாம் அவங்களே வந்து இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாடல்ஸில் போட்டால் நல்லா இருக்குங்க நிறைய எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்கங்க. நிறைய மாடல்ஸும் வந்து அவங்க காட்டினாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்துங்க ஹால் ஷோகேஸ் வந்து செஞ்சுருக்கோங்க. SPC ஷீட்டில் தான் பண்ணியிருக்கோம். இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 10.5 கிலோ இருக்குங்க. வந்து உட்டு வெயிட் எந்த அளவுக்கு உட்டு வெயிட் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து SPC ஷீட் வெயிட்டும் இருக்குங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமிக்கு வந்து என்ன பிரசாதம் படைக்கிறதா இருந்தாலும் அது படைச்சிக்கலாம். அந்த மாதிரி ட்ரா மாதிரி கேட்டிருக்கோங்க. அப்புறம் பூஜை திங்ஸ் எல்லாம் வைக்கிறதா இருந்தாலும் இதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு ட்ரா வந்து செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் குத்து விளக்கு வைக்கிறது, எந்த ஜாமானம் வைக்கிறதா இருந்தாலும் பூஜை ஜாமானம் வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா டிவி ஷோகேஸுங்க. இந்த வால் பேனல்லாம் வந்து நாங்கள் கேட்ட மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதை ஸ்டீலில் வந்து இந்த கிரிட்டெல்லாம் கேட்டதுனால எல்லாம் அவங்க பண்ணி கொடுத்தாங்க. 2 மாடல்ஸ் காட்டினாங்க, கோல்ட்லேயும் சில்வர்லேயும். எங்களுக்கு சில்வரில் தான் பிடிச்சதுங்க, அதனால் சில்வரில் பண்ணிட்டோங்க. அடுத்தது வந்து ஹோம் தேட்டருக்காக வந்து இந்த இடத்துல வந்து கிளாஸ் வச்சு அவங்களே எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டாக டிவைட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த லைட்ஸும் வந்து அவங்களே எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த லைட்ஸ் எல்லாமேங்க. இந்த பேனலிங் வந்து பண்ண சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக வந்து ஓகே, நெக்ஸ்ட்டுங்க கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என்ட்ரன்ஸில் நுழையும் போதே வந்து வால் பேனலிங் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து இந்த பேஸ்கெட்ஸ் எல்லாம் நாங்கள் என்ன கலர்ஸில் கேட்டோமோ எல்லா கலர்ஸ்லையும் அவங்க கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த கலர்ஸை மேட்ச் பண்ணி கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ட்ரா பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர் பாக்ஸஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி இந்த ஸ்டீல் ட்ராலாம் செஞ்சு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பூன்ஸ், டம்ளர்ஸு இதெல்லாம் வச்சுக்கிறதுக்காக இந்த ட்ரே வந்துங்க. நெக்ஸ்ட்டு இது ஆயில் பாட்டில் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்காக இது ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தது கேஸுக்காகங்க, சிலிண்டர் நம்ம வச்சுக்கிறதுக்காக இது ரெடி பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னா நான் இது வந்து ஓப்பனாக கேட்டேங்க. அந்த செல்ஃப் வந்து நமக்கு லேடிஸ்க்கு வந்து என்னென்ன முக்கியமான திங்ஸ் எல்லாம் டக்குன்னு எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வச்சுக்கலாங்கிறதுக்காக இது ஓப்பனாக தான் நான் கேட்டிருந்தேங்க. இந்த செல்ஃபும் வந்து எல்லாம் அவங்களே எல்லாம் சஜஸ்ட் பண்ணி என்ன என்ன சைஸில் வேணும், என்ன மாதிரி நம்ம பர்பஸ்க்காக வேணுங்கிறத நம்மக்கிட்ட கேட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் நம்ம ஸ்டோரேஜ், ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக இதை வுட்டில் வந்து அவங்களே எல்லாமே நாங்கள் வந்து எல்லா மெட்டீரியல்ஸுமே அவங்களே வாங்க சொல்லிட்டோங்க. எல்லாமே வந்து அவங்களே வாங்கி எல்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க, எல்லா மெட்டீரியல்ஸுமே குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க எங்களுக்கு இந்த கிளாஸஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக நாங்கள் கேட்டிருந்தோங்க. ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வேணும்னு கேட்டிருந்தோம். இதில் வந்து 3 பார்ட்டிஷனாக அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, அவ்வளோதான்ப்பா. இதுவுமே SPC ஷீட் தாங்க வந்து இந்த ரூம்ஸ்க்கு பண்ணது எல்லாமே SPC ஷீட் தாங்க. ஆனால் இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக வந்து இந்த drawer, shelf 1 2 3 4 4 shelf வந்து போதுங்க, அது பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு முக்கியமான இது வந்து நம்ம மேக்கப் செட் வைக்கிறதுக்காக இதில் வந்து இதுலேயுமே 5 ட்ராஸ் மாதிரி செல்ஃப் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ட்ரா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னா நாங்கள் வந்து ஒரு ஸ்டூல் மாதிரி கேட்டிருந்தோங்க. வந்து அந்த ஸ்டூலுமே வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அடுத்தது ஸ்டடீஸ் வந்து நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு வந்து அட்மாஸ்பியரை ஃபீல் பண்ணி பண்ணணுங்கிறதுக்காக ஜன்னல் பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதுவுமே ரெடி பண்ணி அதே இதே ஷீட்டில் தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க வந்து.
அடுத்த ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம்ஸில் சேம் அங்கே என்ன மாடல் நீங்கள் பார்த்தீங்களோ அதே மாடல்ஸ் தான் இந்த பெட்ரூம்ஸ்லேயும் எல்லாம் வந்து நாங்கள் செய்ய சொன்னாங்க. ஆனால் ஒர்க் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க வந்து சூப்பர். இந்த ஷீட் வந்துங்க ஒரு 3 மந்த்ஸாக தான் வந்துட்டு இருக்கு. வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இதை போட்டோங்க. ஆனால் நாங்கள் பார்த்த ரிசல்ட்டை விட சூப்பராக இருந்திருக்குங்க. ரிசல்ட் வந்துங்க எதிர்பார்த்ததை விட சூப்பராக ரிசல்ட் வந்திருக்குங்க. வந்து ஒர்க் பண்ணணும், எஸ்பி சீட்டில் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா 5 ரோட்டில் வந்து கொஞ்சம் உள்ள ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா பாலபாரதின்னு சொல்லிட்டு இருக்குங்க வந்து. அங்கே வந்து நீங்கள் காண்டாக்ட் நம்பரை நீங்கள் யூடியூப்பில் இதில் எல்லாத்தையும் சர்ச் பண்ணாவே அவங்க காண்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கிடச்சிருங்க. பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே தாராளமாக பண்ணலாங்க. சூப்பர் எக்ஸலண்ட் ஒர்க்குங்க. அவங்க எல்லாம் அப்ரோச் பண்ணுற விதம் தாங்க அவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க வந்து. அங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஒவ்வொரு ஒர்க்குமே நம்மளை கேட்டு தாங்க எல்லாமே பண்ணுறாங்க வந்து. அதனால் சூப்பருங்க, ரொம்ப நன்றி.